ஹாய், நான் Hearty Bala பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வில்லியனூர் திருகாமேஸ்வரர் கோயிலோட தேர் திருவிழா ரொம்ப சிறப்பான திருவிழாங்க. மொத்தம் 3 தேர் இந்த கோயிலுக்கு. பாண்டிச்சேரியிலே பார்த்தா பெரிய தேர் இந்த கோயிலில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பெரிய தேர். மற்ற 2 தேரும் கொஞ்சம் சின்ன தேர். இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக நடந்தது. பெரிய தேர் வந்து சுற்றி வந்து நின்றுச்சு. எல்லா தேருமே ஏறக்குறைய சுற்றி வந்து இப்போ நின்றுச்சு. இந்த தேர் நிற்கிறதுக்கு வந்து 11:30 மணிக்கு சுற்றி வந்து நின்றுச்சு. நான் கொஞ்சம் பாதியில் தான் போனேன். நம்ம கடைசி வரைக்கும் இருந்தோம். கடைசி வரைக்கும் இருந்து தேர் நிற்கிற வரைக்கும் வடம் பிடிச்சி இழுத்தோம். கொஞ்சம் அப்பப்போ வீடியோ எடுத்தோம். போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சிறப்பாக படைச்சாங்க. நிறைய இடத்த சிறப்பாக படைச்சாங்க, சிறப்பாக செஞ்சாங்க. மக்களுக்கு இதை வடம் பிடிச்சி இழுத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜூஸ் அந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்தாங்க. நல்லா இருந்தது தேர். சூப்பராக ஈஸியாக சுற்றி வந்தது. ரொம்ப கஷ்டம் இல்லாமல் மக்கள் வந்து அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நடுவில் பார்த்தா ஒரு ஒயர் இருந்தது. அதையும் நம்ம தேருக்காக வெட்டி எடுத்துச்சு, வெட்டி அறுத்து விட்டாங்க. அதையும் போட்டிருந்த பாருங்க. நிறைய கூட்டம், எக்கச்சக்க கூட்டம் வந்து இருந்தது. நல்லா இருந்தது. அழகாக ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. கடைசியாக நிறுத்தும்போது முட்டுக்கட்டெல்லாம் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. சும்மா இந்த வீடியோ மக்களை தெரிவிக்குன்றதுக்காக போட்டேன். நன்றிங்க.